வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, இந்த வாரத்தின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 5வது அதிகாரத்தின் 8வது வசனம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தேவன் பரிசுத்தமுள்ளவர். பரிசுத்தமுள்ள தேவன் பரிசுத்த ஸ்தலத்தில்தான் வாசம் பண்ணுவார். தேவன் சொல்லுகிற பரிசுத்த ஸ்தலம் என்பது மனுஷருடைய கைகளினால கட்டப்பட்ட அழகான ஒரு ஆலயத்தை அல்ல. மனுஷனுடைய இருதயத்தை தான் அவர் பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லுகிறார். தேவனே மனிதனை கட்டியிருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார். ஆகவே இந்த இருதயத்தில் தான் அவர் வாசம் பண்ண வேண்டும் என்று விரும்புகின்றார். அவர் வாசம் பண்ணுகிற இருதயம் பரிசுத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவ ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டு வனாந்தரத்தில் காணப்பட்டார்கள். அந்த வனாந்தரத்தில் தேவனுடைய பாளையத்தில் அவர்கள் இருந்தார்கள். பாளையத்தில் இருக்கிற ஒருவன் மலம் கழிக்க போனால் கையில ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு போக வேண்டும். அந்த குச்சியினால ஒரு குழியை தோண்டி அங்கு மலம் கழித்த பிறகு அதை மூடிவிட்டு வர வேண்டும். ஏனெனில் அது தேவன் உலா வருகிற பரிசுத்த இடம். அந்த பாளையம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேவன் அப்படிப்பட்ட ஒரு நியமத்தை அவர்களுக்கு எடுத்து சொன்னார். தேவன் எந்த அருவருப்பையும் சகித்து கொள்ள மாட்டார். நம்முடைய இருதயமாகிய தேவன் தங்கியிருக்கிற தேவ ஆலயம் அவர் விரும்புகிற பரிசுத்தத்தால் நிறைந்து இருக்கிறதாக இருக்க வேண்டும். தாவீது தேவ சமூகத்தில் வரும் பொழுது அவன் சுத்திகரிக்கப்பட்டவனாக வருகிறதை பாருங்கள். சுத்திகரித்த பிறகுதான் தேவனுடைய பலிபீட தண்டையில் அவன் கடந்து வருகின்றான். தேவனுடைய சமூகத்தில் கடந்து வருகிற தேவ பிள்ளைகள் எப்பொழுதும் இருதயத்தில் சுத்தமுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார்.
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தம் வேண்டும். தன்னுடைய ஊழியத்தை துவக்கிய நாட்களில் இயேசு எருசலேம் தேவாலயத்துக்கு வந்தார். பரிசுத்தமாக இருக்க வேண்டியதான தேவனுடைய ஆலயம் வியாபார வீடாக, கள்ளர் குகையாக மாற்றப்பட்டு இருந்ததை கண்டு சாட்டையை எடுத்து அடித்து சுத்தப்படுத்தினார். அதை போலவே கல்வாரி சிலுவையில மரிப்பதற்கு முன்பாக அதே தேவ ஆலயம் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கும்படியாக மீண்டுமாய் அவர் வருகிறார். ஆனால் அதே அலங்கோலம்தான், அதே வியாபார வீடாகத்தான் அது இருந்தது, கள்ளர் குகையாகத்தான் இருந்தது. பொருளாசைக்காரர்கள் தான் அங்கு காணப்பட்டார்கள். தேவன் விரும்புகிற பரிசுத்தமோ, தேவன் விரும்புகிற துதி ஆராதனையோ, தேவன் விரும்புகிற ஜெபமோ அங்கு காணப்படவில்லை. பாருங்க, தேவன் நம்மை சுத்திகரித்து இருக்கிறார், பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். ஆனால் பரிசுத்தம் உள்ளவர்களாக நம்மை காத்து கொள்ள வேண்டியதும் பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டியதும் நம்முடைய கடமைதான். நம்முடைய செய்கையில பரிசுத்தம், வார்த்தையில பரிசுத்தம், பார்வையில பரிசுத்தம், சிந்தனையில பரிசுத்தம், இப்படி எல்லா காரியத்திலேயும் நாம் பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். அப்படி தேவன் விரும்புகிற பரிசுத்தம் நமக்குள்ளாக இருக்கும் நிலையில்தான் தேவன் நம்மோடு கூட பேசுவதை நாம் கேட்க முடியும். தேவ பிரசன்னத்தை நாம் உணர முடியும். தேவன் நம்மிடத்தில் எந்த ஒரு காரியத்தையுமே எதிர்பார்ப்பது இல்லை. நம்முடைய பொன், பொருள், ஆஸ்தி இது எதுவுமே தேவனுக்கு தேவையில்லை. ஆனால் நம்முடைய இருதயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இதைதான் தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக நாம் எல்லோருமே காத்திருக்கிறோம். தன்னுடைய வருகையின் செய்தியை அறிவித்த அவர் சொல்லுவதை வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரத்தின் 11 மற்றும் 12வது வசனத்தில் பாருங்கள். அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். இதோ சீக்கிரமாய் வருகிறேன்.
பாருங்க, ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன? அநியாயம் செய்கிற பிள்ளைகளோடு கூட சேர்ந்து நாம் அநியாயம் செய்யக்கூடாது. அவர்கள் அநியாயம் செய்யட்டும், ஆனால் நாமோ பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அசுத்தமாய் இருக்கிறவர்களை பார்த்து நாம் அசுத்தமுள்ள பிள்ளைகளாய் மாறக்கூடாது. தேவன் பரிசுத்தம் பண்ணினதை மறந்து போய்விடக்கூடாது. நாம் நீதி உள்ள பிள்ளைகளாக, பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கிறபடியினால் இன்னும் பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாய், இன்னும் நீதி உள்ள பிள்ளைகளாக நாம் வளர வேண்டும். ஏனெனில் இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார்.